நூறு வருஷம் வாய போறாரு, எல்லாம் நூறு நூறு வருஷம் வாய
வாயில பேசுறதா முயம் போட முடியாது உன்னால.
சார், இப்போ நம்ம அங்க அவங்க ஏற்கனவே பரியல் பண்ணிருக்கிறது எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் நம்ம பண்ணல, அதுக்கு நமக்கு விருப்பமும் கிடையாது.
போறாங்க. நீ கட்டி விட்டு போனேன்னா இதுக்கு பின்னால எவன் ஆள போறானோ எவன் செய்ய போறானோ, இதுக்கு ஏன் பாடுபடுற?
சரிங்களா? என்ன எந்த பகுதி வரைக்கும் உங்களுக்கு நீங்க நீடின்னு சொல்றீங்களோ அது ரிட்டனா தபாலா கொடுத்தீங்கன்னா நாங்க எங்க தபாலா ரிப்ளை கொடுத்துருவோம்.
அது இருப்பா, இருப்பா. சார், இது ஒரு லீகல் ஆயிட்டு இது
சரியா? நாங்க ரிப்ளைவா கொடுத்து விட்டுருவோம்.
தேவையில்ல சார்.
ஏய் இறப்பா, கொஞ்ச நேரம் இறப்பா.
லீகலாலாம் இல்லை சார்.
இது நாங்க லெட்டர் தரோம் சார். அதை லீகல் ஆக்கி உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திங்கன்னா ஒரே லெட்டர்ல எல்லா வேலையும் முடிஞ்சிடாது.
நீங்க இப்போ நான் இப்போ நான் ஒரு இப்போ நம்ம அவங்க அவங்க உணர்வுகளை நம்ம புரி சார் அவங்க உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்கிறதுனால தான்.
ஒரே லெட்டர்னால இது லீகல் எல்லாம் ஆக்க வேணாம், சட்ட ரீதியெல்லாம் போக தேவையில்ல. ஆமா, சட்ட ரீதியா போனா நீங்க தான் ஜெயிப்பீங்க, நாங்க தோத்துருவோம் கண்டிப்பா.
நீங்க இல்லை, ஐயோ அப்படிலாம் இல்லை சார். நாங்கள் நாங்கள் சார் எங்களுக்கு இன்டென்ஷன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அவங்க சாமி கும்பிட்ற அந்த இது பரியல் பண்ணுறது
ஆ,
சார்
அதுதான் அந்த அந்த பாரம்பரிய
எதையாவது நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணிருக்கோமா பார்த்தீங்களா?
அது இல்லை சார், இதுவும்
பயன்பாடு கண்டிப்பா வேணும்.
ஒரு நிமிஷம்
பயன்பாட்டு இடம் தான் சார். சார்
அது யூனியன் கட்ட சொல்லுவேன். இது வந்து கொ- பவானி நகர் விட்டாங்க. எங்களுக்கு பட்டா வந்த கூட பவானி நகர்னு சொல்லிட்டு விட்டாங்க. நீங்களே பாருங்க, இப்போ நீங்கள் வந்து அதை லீஸ் கட்டிங்களோ ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ, இப்போ உங்கள் பயன்பாட்டுக்கு வர சொல்ல யூனியன் மாதிரி இதை கொஞ்சம் விட்டுருங்க.
உங்களோட தபால
இதனால ஒரு இதனால ஒரு கோ- கோயிலுக்கு எந்த பேச கூட இல்லை. நீ ஏன் பேசின்னு போ, நீ பேசி அவங்களுக்கு ஒப்படைத்து பாக்குறியா?
பேசு பேசு. சரி, ஓ பேசுடா பேசு,
ஆ? நீ பேசி சண்டை வலிச்சு அது லீகல் ஆகிறது பாக்குறியா? அதை கேட்டு என்ன போறது நம்மளுக்கு
சொல்லு சொல்லு. இப்போ நீ சொன்ன உடனே உடனே எழுதி கொடுத்துரு சார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை தகவல் கொடுத்துருக்கேன் சார்.
ஒப்புதல் இல்லை சார். உங்களுடைய கருத்தை அப்படியே நீங்க தபாலா கொடுங்க, நான் ரிட்டர்னா பதில் கொடுக்குறேன்ற வேற ஒன்றும்
இல்லை சார்,
ஆ சரி,
கிடையாது.
ஒரே ஒரு சின்ன அசூரன்ஸ் மட்டும் அளந்தா இங்க வந்து
அஷூரன்ஸ் இல்லை.
இது அருதா
ஏன்னா அது சொந்த பப்ளிசிட்டி மாதிரி இது த தலைவர் இருக்காங்க வரல நம்ம.
விசிறு அடிச்சிடறாங்க. இப்ப இங்க வச்ச பாலாசரத்துக்காரன் வந்து விசிறு அடிக்க மாட்டானா? எங்க பஞ்சாயத்துன்னு விசிறு அடிப்பான்.
ஆ.
அந்த பில்டிங்கை விட்டுருப்பா. பாலாசாரம் தான் பிரிட்ஜுக்கு அண்ணாண்டு தான் பெரியபாளையம் பஞ்சாயத்து. பிரிட்ஜுக்கு அண்ணாண்ட வச்சாலும் புடிங்கி போட்டு வர்றாங்க.
இதை ஒன்ட்ட கோசம் எடுத்து தாண்டிட்டு, இதை ஒன்ட்ட கோசம் எடுத்து தாண்டிட்டு ஆ வரணும் இல்லை இங்கே.
தாண்டினது தானே சொல்ல முடியும்.
என்ன என்ன உடம்பு அவங்களுக்கு? ஆ உடம்பு சரியில்லாமல் தான தர்மம்லாம் நல்லா பண்ணுவாங்கல்ல விஜய் அக்கா.
ஆத்துப்பாக்கு ஊராட்சி. இந்த இடம் வந்து பவானி நகர், பவானி நகர் எல்லாபுரம், எல்லாபுரம் கனகவேல் நகர், மூணு நகர் சேர்ந்தது இது. கிட்டத்தட்ட ஒரு பத்து தலைமுறையாக இந்த இடத்த வந்து எல்லாம் தனித்து இருக்கிறவங்க. இங்கே யாருமே வந்து இதுவாக கிடையாது, எல்லாமே இல்லாதப்பட்டவங்களுக்கு தான் இங்கே வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து எங்கேயுமே யாருன்னா ஒருத்தர் இந்த கோயிலில் ஒருத்தர் இறந்தாலோ இல்லை யாருன்னா எங்கள் பஞ்சாயத்தில் ஒருத்தர் இறந்தாலோ அவங்களை படிக்க புதைக்கிற இடம் இந்த சுடுகாடு தான். அது நாங்கள் வருவோம், ஒரு நாலு அடி அஞ்சு அடி எடுத்துகிட்டு இங்கே ஃபஸ்ட்டு போயிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது பணங்கள் கிட்ட வரையும் இங்கே இங்கே நாங்கள் சமாதியாக யூஸ் பண்ணுறோம். இப்போ அந்த சமாதியெல்லாம் மூடிட்டு இருக்கப்பட்டவங்க வந்து ஒரு கிறிஸ்டினோ இல்லை ஒரு சமாதியோ கட்டினா அந்த நாலு மட்டும் காமிச்சிட்டு இந்த கோயிலுக்கிற இடத்த வந்து இதுதான் சுடுகாடு, இதெல்லாம் சுடுகாடு இல்லைன்றாங்க. அது வரைக்கும் பாருங்கள், அந்த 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 மரம், அந்த மரத்தை தான் ஹரிச்ச ஹரிச்சந்திர கோயில், அரச மரம் தான் எங்களுக்கு ஹரிச்சந்திர கோயில். அந்த அரச மரம் டூ எங்களுக்கு அந்த எங்கள் பஞ்சாயத்து வரைபடம் முனையிலிருந்து தான் நாங்கள் உள்ளே வரப்படுவோம். அந்த வரைபடம் வரையும் கோயில் ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த இரநூத்தி ஐம்பது சுடுகாடை தரமட்டமாக மூடி இது எங்கள் பட்டாள வருது. பட்டாள வந்தாலும் கவர்மெண்ட்டு கையில் நாங்கள் தெய்வ தயவு தயவு செய்து கேட்டு உங்கள் பட்டாவே இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு சுடுகாட்டுக்காக கொஞ்சம் இடம் தயவு செய்து கொடுத்துமாறு உங்களை ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா அதிகாரிகளுக்கும் எல்லா இது சிஎம்முக்கும் இது பெரிய கலெக்டருக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சு எங்களை பப்ளிக்காக இந்த சுடுகாட்டுக்காக ஒரு பப்ளிக் ஒரு நல்லது தேடி கொடுப்பீங்கன்னு ரொம்ப ஆர்வமோட எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் தான் எங்கள் சூழ்நிலை சுடுகாட்டுக்காக வந்து காத்து கொண்டு இருக்கிறோம். இருக்காங்க.
ஆ, அதுக்கு என்ன செஞ்சீங்க நீங்கள்?
ஆக்கிரமிப்பு பண்ணும்போது எங்கள் மூணு ஊர் மூணு ஊர் எல்லாபுரமும் பவானி நகரம் கனகவேலு நகரம் பப்ளிக்கில் சேர்ந்து எஸ்சி எஸ்டி உங்களுக்கு ஒரு சுடுகாடு இதுங்க.
ஆ ஆ ஆ என்ன செஞ்சீங்க?
இது எஸ்சி எஸ்டி சுடுகாடுனால சின்ன சுடுகாடு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்த இட்டாச்சி லாரி அதுக்கப்புறம் ஜேசிபிலாம் வாகனம் எல்லாமே வாகன வரி பண்ணியிருக்கும் போது பப்ளிக் பாரோ போராட்டம் பண்ணி அவங்கள வேலையை நிறுத்த சொல்லி நிறுத்த சொன்னோம். எந்த அதிகாரி கூப்பிட்டாலும் இங்கே யாருமே வந்து என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கல. ஸ்டேஷனில் இன்ஃபர்மேஷன் பண்ணோம், ஐஓ டிபார்ட்மெண்ட்டில் இது பிடபிள்யூகாரர்கிட்ட சொன்னோம். யார் கேட்டாலும் இது இன்ன வரையும் ஒரு மூணு மணி நேரம் வரையும் எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் இன்னி வரையுமே இல்லைங்க. எங்கள் போராட்டம் நாங்கள் தொடர்ந்து தான் இருப்போம்.
அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
எங்கள் போராட்டம் இது வெடித்து கொண்டே தான் இருக்கும் சார்.
ஓகே.